Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாரி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னடா அது நமக்கு மட்டும் தடைப்பட்டுகிட்டே போயிட்டுருக்கே எல்லா விஷயமும். குழந்தைய வந்து தத்தெடுக்கலான்னு பார்த்தா குழந்தைய வந்து ஃபங்க்ஷன் வச்சு கொண்டாடுறதுக்கு முடியவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சரி கோயிலுக்கு போயிட்டு சித்தர்கிட்ட வந்து பேசிட்டு வருவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல கோயிலுக்கு சாமி பேரில் வந்து அர்ச்சனை வந்து பண்ணிவிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து எப்போதும் ஒரு சித்தர்கிட்ட கேட்பாங்களே அவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வச்சு நாங்கள் பாப்பாவை வந்து நல்ல விதமாக பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்ருக்கோம். ஆனால் இதெல்லாம் செட்டே ஆக மாட்டேது, என்ன காரணம்னே தெரிலங்கிற மாதிரி ரொம்ப சோகமாக வந்து யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. இது எல்லாத்துக்குமே வந்து பரிகாரம் இருக்குது. பரிகாரம் இருக்கா சாமி? அப்போனா அந்த பரிகாரத்தை என்ன ஏதுன்னு சொல்கிறீங்களா? அது 3 நாளைக்கு வந்து நீ சாப்பிடவே கூடாது, சாப்பிடாம வந்து பரிகாரம் வந்து பண்ணணுங்கிற மாதிரி சைலண்ட்டாக வந்து சொல்லிடுறாங்க. அந்த பரிகாரம் பேர் ஒன்று சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை நிறைவேற்றுறது அப்படி ஒன்றும் ஈஸியான விஷயம்லாம் இல்லை, ரொம்ப கஷ்டமான விஷயம். அம்மனோட அருள் இருந்தால் மட்டும்தான் இது நிறைவேற்ற முடியும். இந்த விஷயத்தை வந்து அப்படியே வீட்டில் வந்து சொல்கிறாங்க நம்ம சூர்யாக்கிட்டையும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும். ஆவுனா இது மாதிரி பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா மாரி அப்படின்னு சொல்லி சங்கரமணி வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தாரா வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் அவங்களே அமுச்சு வச்சதுனால ஒரு பக்கம் சோகமாக வந்து இருக்காங்க, இன்னொரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் மாரியும் நம்ம வெண்ணிலாவும் தான். 2 பேரையும் பழி வாங்காமல் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தாரா இந்த பரிகாரம் நல்ல விதமாக பண்ணால் உனக்கு சந்தோஷம் கிடைக்குமா, அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன முடியுமோ அதையெல்லாம் நான் பண்ணுறேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் இந்த பரிகாரம் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயம்லாம் இல்லைம்மா, எச்சி கூட முழுங்கக்கூடாது, 3 நாள் வந்து சாப்பிடாம பட்னி கிடக்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு 3வது நாள் அம்மன் கோயில் இடத்துக்கு போகணும். அதாவது இந்த சித்தர் வந்து இப்போ வந்து சொன்னார்ல, அந்த இடத்துக்கு போயிட்டு வேப்பிலையை ஃபுல்லாக வந்து சுற்றிக்கிட்டு அப்படியே வந்து அந்த சட்டியை ஒன்று எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் சாத்தியப்படாத விஷயம். மயக்கம் வரும். கடைசி நொடியில் கூட நீ கீழே வந்துட்டால் கூட இந்த பரிகாரம் வந்து நல்ல விதமாக செஞ்சு முடிக்க முடியாது. அப்புறம் பட்டதெல்லாம் வீணாயிடுமா. அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரம் நல்ல விதமாக பண்ணால் மட்டும்தான் நீ நினச்ச காரியம் வந்து நிறைவேறும். இல்லைன்னு வச்சுக்கியேன் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எதுக்குமா இது மாதிரி ஆபத்தான விஷயத்தெல்லாம் வந்து செய்கிறது, அப்படியே கேஷுவலாக விட்டுறலாமே, அம்மன் எப்போதுமே உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. இருப்பினும் வந்து நம்ம தாரா வந்து இது எல்லாத்தையும் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஓ, இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கா மாரி, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. ஸ்ரீஜா வந்து பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. அக்காவுக்கு என்னென்ன உதவி தேவையோ அது எல்லாத்தையும் வந்து நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜாவும் ஒரு பக்கம் ஆசினியும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
சூர்யா வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரி அப்போனா இந்த 3 நாளும் வந்து நான் கம்பெனிக்கு லீவு போட்டுட்டு நான் மாரியை வந்து அக்கறையாக அன்பாக பாசமாக வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தாரா மட்டும் ரூம்குள்ளே வந்து வராங்க. என்னது ஸ்ரீஜா ஒட்டுமொத்த குடும்பமும் அந்த பக்கம் மாறிட்டாங்களா? இத்தனை நாளாக ஸ்ரீஜா இந்த பக்கம் தான் இருந்தா, அவகிட்டையும் தோக்குற மாதிரி போச்சு. இப்போதைக்கு என்னோட நம்பர் 1 எதிரின்னா வெண்ணிலா தான். அவளை எப்படி நான் நிம்மதியாக இருக்க விட்றேன்னு மட்டும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தாரா அவளுக்கு ஒரு வெளியே ஏதாவது பண்ணியே ஆகணும் சிஸ்டர், அவளுக்கு அடி கொடுக்கணுன்னா அது அவளை மாட்டி விட்டா சரி வராது சிஸ்டர். தேன் மேலே தான் அவள் அன்பு பாசம்லாம் அளவுக்கு அதிகமாக வந்து வச்சுருக்கா. அப்படி இருக்கும்போது நீங்கள் பழி வாங்கணுன்னா முதல்ல தேனை தான் பழி வாங்கணும். நீ சொன்னதும் கரெக்டு தான் சங்கரபாணி, நம்ம எதுவாக இருந்தாலும் சூப்பராக வந்து பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் அதிரடி மாதம் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாராவும் சங்கரபாணியும். வெயிட் பண்ணி பார்ப்போம் வெண்ணிலாக்கு என்ன மாதிரி குடைச்சல் கொடுக்க போகிறாங்க, இந்த பரிகாரத்தை எப்படி இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய போகிறாங்க. சூர்யாவுக்கு வந்து ஆல்ரெடி வந்து முக்கால்வாசி உண்மை வந்து தெரிகிற மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஆனால் என்ன, கற்பூர்வம் வந்து இது மாதிரி பண்ணிடுவாங்க, உண்மையை சொல்லிடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். கடைசியில் தாரா வந்து கற்பூர்வத்தை அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. அது செம்ம ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.